Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையத்திலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 8th படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வாங்க என்ன வேலைவாய்ப்புன்னு பார்ப்போம். இதுதான் அலுவலக உதவியாளருக்கான வேலைவாய்ப்பு. இதில் வந்து 7 காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஊதியம் பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இனச்சுழற்சி வழியாக இது வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்க. யார் யாருக்கு எவ்வளோங்கிறத நான் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துங்க. உங்களுக்கு இதிலே இருக்கும். இதில் வந்து வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பொதுப்பிரிவுக்கு 18, மேக்ஸிமம் வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதிகபட்சம் பொதுப்பிரிவுக்கு 32ம், பிற்படுத்தப்பட்டோருக்கு 34, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் 34, ஆதி திராவிடருக்கும் 37, ஆதரவற்றோருக்கு 37 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து 1/7/2025 வந்து உங்களுக்கு வந்து 18 வயசு முடிஞ்சிருக்கணும் இந்த தேதி வரப்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து என்ன தகுதி இருக்கணும் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு முடிச்சிருந்து தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் ஜெராக்ஸ் மிஷின் வந்து ஆப்ரேட் பண்ணி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான விண்ணப்பம் நான் கீழே தரேன். இதுக்கு வந்து விண்ணப்பம் வந்து 16/12/2025லேருந்து 2/1/2026 வரையும் இதுக்கு வந்து விண்ணப்ப படிவம் வந்து அனுப்பலாம். நீங்கள் எந்த அட்ரஸை அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க பாருங்க, இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் விண்ணப்ப படிவம் அனுப்பணும். அனுப்பிட்டு இது வந்து கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 2/1/2026 மாலை 5 மணிக்குள்ளே அவங்களுக்கு வந்து போய் சேர்கிற மாதிரி அனுப்பிக்கணும். இந்த இருக்கு பாருங்கள், இதுக்கான நிபந்தனை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்கள் சர்டிஃபிகேட்டோட இணைச்சி அதில் வந்து சைன் போட்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி தான் அனுப்பணும். அப்புறம் வந்து நீங்கள் அனுப்பும்போது 30 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி 10க்கு 4 போஸ்டர் கவரில் தான் அனுப்பி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இதுதான் இந்த இருக்கு பாருங்க, இதுதான் வந்து அதுக்கான வந்து விண்ணப்ப படிவம். இதில் வந்து உங்கள் பேர், உங்கள் பாலினம், அப்பா பேர், இல்லைன்னா கணவர் பேர், டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் வந்து கல்வி தகுதி, அப்புறம் வந்து உங்களோட address, phone number, mail ID, அப்புறம் மதம், பிரிவு, மாவட்டம் என்னங்கிறது, அப்புறம் சைக்கிள் ஓட்ட தெரியுமா, ஆமாம் இல்லை, அப்புறம் வந்து ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட் பண்ணுவீங்களா அது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நன்னடத்தை சான்று, புகைப்படத்தின் கூடிய அடையாள அட்டை எல்லாத்தையும் வந்து இதில் வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். பொருத்தமானவற்றை செய்வோம்னு இருக்கும். இது வந்து டிக் பண்ணிட்டு இதெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அதுபோல் ஊர்தி ஓட்டுநருக்கு 2 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவுக்கு இவ்வளோது அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து 8வது முடிச்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 18 வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க குறைஞ்சபட்சம். அதிகபட்சம் 32 பொது பிரிவினருக்கும், பிற்படுத்தப்பட்டவருக்கும் 34, மீதி எல்லாருக்கும் 37 இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் ப்ராப்பராக இருக்கணும் உங்களுக்கு. இதுக்கு வந்து 18/12/2025லேருந்து 2/1/2026 வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கீழே அட்ரஸ் கொடுத்துருங்க பாருங்கள், இந்த அட்ரஸுக்கு தான் வந்து இதை அனுப்பணும் போஸ்ட்டில். அதாவது 2/1/2026 அவங்களுக்கு சென்றடைகிற மாதிரி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தான் இதில் நிபந்தனைகளும் உங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி போஸ்டல் கவரு அதில் சொன்ன பார்த்தீங்களா, அதுதான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் பேசிக் டீட்டெயில் உங்களுக்கு அதில் உள்ள டீட்டெயில் தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக உங்களுக்கு போகிற மாதிரி அனுப்பிவிடுங்க. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.